ரெண்டாவது விஷயம், செயல் செய்ய தயங்குறது. நம்ம மனசுக்குள்ள நமக்கு தேவையான விஷயங்களை உருவாக்கிட்டதுனால அதை செயல்படுத்தக்கூடிய வழிகாட்டுதல்கள் உங்களுக்குள்ள உள்ளுணர்வா வரலாம், இல்லை சூழல்கள் மூலமாகவும் அது உருவாகலாம். அப்படி ஒரு நிலையில நாம் இதை செய்யலாமா, நம்மளால இது முடியுமா, இது சரிதானா, இதை செய்யறதுக்கு நாம ரொம்ப கஷ்டமான வேலைகளை செய்ய வேண்டி இருக்குமா, இவங்க கிட்ட போய் இந்த விஷயத்தை கேட்கறதா செய்யறதா, இப்படி பல விஷயங்களை கடந்த காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு செயல் செய்ய தயங்குறது. இந்த தயக்கம்தான் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குது. நாம தயங்கி நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சூழல்கள் தொடர்ந்து நிறைய மாற்றங்களை உருவாக்கிடும். செயல் செய்ய தூண்டப்பட்டப்போ இருந்த அதே சூழல் நாம தயங்கி தயங்கி செயல் செய்ய தயாராகும் போது இருக்கிறதில்ல. இதனாலேயே நாம் அந்த செயலை செஞ்சா கூட நமக்கு முழுமையான பலனை அடைய முடியாம போகலாம். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.